Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode sixty three, A Promise Between Men, Luffy and the Whale Vow to Meet Again. Open பண்ணா போன எபிசோடு இந்த குரோக்கஸ்ங்கிறவன் தான் லாப்போனுங்கிற திமிங்கலத்தை கொல்லணும்னு ட்ரை பண்றான்னு பார்த்தா அதான் இல்ல, இவன் அதை காப்பாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கான். நம்மளுக்கு வேற அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்களா, உடனே அவங்க கிட்ட அந்த லாப்போனோட கதையை சொல்லுவான். அவன் டெரரா சொல்ல ஆரம்பிச்ச உடனே நம்மளுக்கு பேன்னு கேட்பாங்க. கட் பண்ணா ஒரு நாள் ஒரு பைரட் கப்பல் ரிவர்ஸ் மவுண்டைன் வழியா வந்துகிட்டு இருக்கு. அப்பங்கும் போது அந்த லாப்போன் அங்கதான் கூச்சு கூச்சு விளையாண்டுட்டு இருக்கு. அந்த இடத்துல இருக்க லைட் ஹவுஸ்க்கு தான் அந்த குரோக்கஸ்ங்கிறவன் கீப்பர். ஒரு நாள் டியூட்டில இருக்கும் போதுதான் அந்த கொம்பு வச்ச பைரட் கப்பல் ரிவர்ஸ் மவுண்டைன் வழியா கிராண்ட் லைனுக்கு வந்திருக்கும். ஆக்சுவலா மேட்டர் என்னன்னா அந்த லாப்போனும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் பின்னாடியே வந்திருக்கு. அந்த டைமுங்கும் போது அது சின்ன திமிங்கலம் தான், இப்ப தான் அது பெரிய சைஸ்ல வளர்ந்திருக்கு. ஆக்சுவலா இந்த ஐலாண்டு திமிங்கலம் எல்லாம் வெஸ்ட் ப்ளூல மட்டும் தான் இருக்குங்க. அதைத்தான் உலகத்திலேயே பெரிய திமிங்கலம்னு வேற சொல்லுவாங்க. எப்பவுமே அந்த பைரட்ஸுங்க இந்த திமிங்கலத்து கூட தான் டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்களாமா. ஆனா கிராண்ட் லைனுக்கு வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த திமிங்கலத்தை வெஸ்ட் ப்ளூலயே தான் விட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா கிராண்ட் லைன் ரொம்ப ஆபத்து, இது வந்துச்சுன்னா இதுக்கும் பஞ்சாயத்து ஆகும்ல, அதனால. ஆனா அதை என்ன பண்ணுச்சு, அந்த பைரட்ஸை விட்டு பிரிய முடியாம ஃபாலோ பண்ணி பின்னாடியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் போது அதை என்ன வேண்டாம் சொல்ல முடியும், அது கூடவே இருந்து ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்படி இவங்க இருக்கிறத பார்த்த கிராக்ஸ் இந்த திமிங்கலமே அந்த பைரட் குரூப்பை சேர்ந்ததான்னு இவன் நினைச்சிட்டான். ஆக்சுவலா அந்த பைரட்ஸ் இங்க வரும்போது அவங்க ஷிப்ல கொஞ்சம் டேமேஜ் ஆயிருச்சு. அதனால என்னாச்சு, சில மாசத்துக்கு அவங்க இங்க தான் தங்கி இருந்தாங்க. அப்புறம் என்ன, கிராக்ஸ் அவங்க கூடவே இருந்ததுனால எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. அதனாலேயே அந்த பைரட் குரூப் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க கிளம்பும் போது குரோக்கஸ் மேல இருக்க நம்பிக்கையில இந்த திமிங்கலத்தை ரெண்டுல இருந்து ஒரு மூணு வருஷம் மட்டும் பத்திரமா பாத்துக்க சொல்லியிருப்பானுங்க. ஏன்னா அவன் பத்திரமா பாத்துக்குவான்னு ஒரு நம்பிக்கை. இவனு என்ன பண்ண போறானுங்களாமா, உலகம் பூரா சுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த லாப்போனை கூப்பிட்டுக்கிறோங்கிற மாதிரி சொல்லியிருப்பானுங்க. அந்த பைரட்டோட கேப்டன் லாப்போன் கிட்ட டைரக்டாவே சொல்லியிருப்பான், இந்த மாதிரி நாங்க கிராண்ட் லைன் வழியா உலகத்தையே சுத்திட்டு திருப்பி கண்டிப்பா அவனை கூப்பிட்டு நாங்க வருவோம், சோ எங்களுக்காண்டி வெயிட் பண்ணு, நீ எங்க கூட வந்தா ஆபத்து, அதை எங்களால ஏத்துக்க முடியாது, ஒன்னும் கவலைப்படாத, மூணு வருஷங்கிறது சும்மா சல்லுன்னு போயிரும், நம்ம எல்லாருமே எப்பவுமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள மண்ணுன்னு பயங்கரமா சொல்லியிருப்பான். இப்படி சென்டிமெண்டா இவன் சொன்ன உடனே அந்த திமிங்கலமும் சரி ஓகேங்கிற மாதிரி இருந்துக்கும். அப்புறம் என்ன, கப்பல் எடுத்துட்டு வேகமா கிளம்புவானுங்க. ஆனா லாப்போனுக்கு பெரிய மனசே இல்ல, வேகமா பின்னாடி வரும். ஆனா அந்த பைரட் கேப்டன் வேண்டா லாப்போன், வெயிட் பண்ணு, கண்டிப்பா உனக்காண்டி நாங்க திரும்பி வருவோம், எங்க கூட வந்தா ஆபத்துன்னு சொல்லி அங்கேயே விட்டுட்டு போயிருவாங்க. பாவம் அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபீலிங். சோ அப்படி அவங்க விட்டுட்டு போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல ஐம்பது வருஷம் ஆச்சு, ஒரு ஈக்காக்கா கூட இன்னும் வரல. பாவம் அந்த திமிங்கலத்துக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்னா ஐம்பது வருஷமா அது வெயிட் பண்ணுதான்னு நம்மளாலே வாயை பொளந்துக்கிட்டு பாப்பானுங்க. அதனாலதான் அது ஃபீலிங்ஸ் தாங்க முடியாம போய் அந்த செவுத்துல முட்டு முட்டுன்னு முட்டிக்குதாமா. பாவம் அதோட கண்ணுல அவ்வளவு ஏக்கம். இந்த கதையெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு நம்மளாலே கப்பல் எடுத்துட்டு வெளியே வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், ஆமா அதோட பாடியில இவ்வளவு பெரிய கேப் இருக்கு, ஆனாலும் எப்படித்தான் உயிரோட இருக்கோ தெரியல, எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸா தான் இருக்கு. நம்ம ஆளுல வெளியில விட அந்த கிராக்ஸும் கூடவே தான் வருவாரு. அப்பதான் ஒரு மேட்டரே தெரியும், அவர் ஒரு டாக்டர். ஆமா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி கிளினிக்கெல்லாம் வச்சு ரன் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா அது கொஞ்சம் வருஷம் தான், ஷிப்ல எல்லாம் நான் டாக்டரா இருந்திருக்கேன், ஆனா பார்த்தா தெரியாதுங்கிற மாதிரி சொல்லுவாரா. உடனே லூஃபிக்கு செம ஹாப்பி. அப்ப எங்க கப்பலுக்கு டாக்டரா வந்துருங்க, ஏன்னா நம்ம கிட்ட டாக்டரே இல்லையே. அவரு அதெல்லாம் முடியாதுன்னு இருவாரு. ஏன்னா ரொம்ப வயசாயிருச்சு இல்ல, நம்ம பயலுக கிறுக்குத்தனமா பண்ணுவானுங்க, அது எல்லாத்தையும் இந்த வயசுல பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஏணி படிக்கட்டு ஏறுவாரு. ஏன் இதுக்குன்னா ட்ரீட்மெண்ட்காக. ஆக்சுவலா இது ஒரு பெரிய சைஸ் திமிங்கலம், இதுக்கு வெளியில இருந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் உள்ளுக்குள்ள இருந்து வேலையை பாக்குறாராமா. சார் ரைட்டு டோர் ஓபன் பண்றேன் கிளம்புங்கன்னு சொல்லி ஓபன் பண்ணி விடுவாரு. அப்படியே சல்லுன்னு வெளியே வருவாங்க. வந்த உடனே லூஃபிக்கு நிஜமான ஸ்கைய பார்த்த உடனே செம ஹாப்பி. அந்த டைம் வெளிச்சம் பட்டு இவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சிருவாங்க. நம்ம ஆளுங்க அதை கவனிக்காம அந்த திமிங்கலத்தோட கதையை பத்தி தான் பேசிட்டு வருவாங்க. ஐம்பது வருஷமா வெயிட் பண்ண வச்சிருக்காங்கன்னா அது ரொம்ப லாங் டைம் தானே, இன்னுமே வரலையே, எப்படி வருவாங்க? இது கிராண்ட் லைனு, ஏகப்பட்ட ஆபத்து இருக்கு. அது எல்லாத்துலயுமே அவங்க தப்பிச்சு வந்தாங்கன்னா அவங்க பெரிய ஆளுங்க. அப்படி அவங்க வரலன்னா என்ன அர்த்தம், செத்துட்டாங்க. இனி எவ்வளவு நாள் வெயிட் பண்ணாலும் வேஸ்ட்டுங்கிற மாதிரி சஞ்சி சொல்லுவான். உண்மைதானே, ஐம்பது வருஷம் ஆயிருச்சு. கிராண்ட் லைனே ஒரு பயங்கரமான குழப்பம் நிறைஞ்ச ஏரியா. அதுவும் இப்ப இருக்கிறத விட முன்னாடி எல்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அப்படி இருக்கும்போது அவங்க உயிரோட வர்றது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சான்ஸே இல்ல. இப்படி சொன்ன உடனே உசோப்புக்கு சம காண்டாயிரும். ஏன் அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாம பேசுறீங்க, அவங்க வருவாங்களா இல்லையான்னு தெரியாம ஏன் வாய் விடுறீங்க, கண்டிப்பா அவங்க வருவாங்க. இந்த கதையை கேட்கும் போது ரொம்பவும் டச்சிங்கா இருந்துச்சுப்பா. ஏன்னா அந்த திமிங்கலம் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ப்ராமிஸ நம்பி இன்னமும் அதை வெயிட் பண்ணிட்டு இருக்குல்ல, எவ்வளவு கஷ்டம். அப்பதான் அந்த டாக்டர் இன்னொரு ட்விஸ்ட் வைப்பான். நிஜமாவே என்ன நடந்துச்சுன்னா அவனுங்க அந்த திமிங்கலத்தை இங்க விட்டுட்டு கிராண்ட் லைனை சுத்த தான் போனானுங்க. ஆனா பயந்துட்டானுங்களோ என்னமோ தெரியல, அவனுங்க அந்த கிராண்ட் லைனை விட்டுட்டே ஓடிட்டானுங்களாமா. அப்படின்னா இதை கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்களான்னு உசோப்பே காண்டாயிருவான். ஆனா நமி என்ன சொல்லுவா, அவங்க எஸ்கேப் ஆக முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மவுண்டைன் வழியா தான் போயிருக்கணும். அப்படி அவங்க போகாம காம்பெல்ட் வழியா போயிருந்தாங்கன்னா அந்த இடத்தை விட்டு மூவ் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். காத்து கிடையாது, அவங்க தானே பெடல் பண்ணணும். மேபி அங்க உயிரோட இருக்காங்களோ என்னமோபா, இருந்தா கூட அவங்க எப்படி திரும்பி இங்க வருவாங்க? ஏன்னா இந்த season, weather, current, wind direction எல்லாமே எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. இந்த கிராண்ட் லைன்ல எல்லாம் அவங்க மூளை யூஸ் பண்ணி எல்லாம் எதுவுமே வேலைக்கு ஆகாது. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, இந்த கிராண்ட் லைன் அவங்க மைண்டை வீக் ஆக்கிரும். சஞ்சிக்கு காண்டாவும். அப்படி வீக் ஆக்குனாங்கன்னா சத்தியத்தை காப்பாத்தாம கடலை விட்டு ஓடுவாங்களா, என்ன மனுஷங்க அவங்கன்னு பச்சை பச்சையா திட்டுவான். ஆனா லூஃபி எதையுமே பேசாம பயங்கரமா ஒரு விஷயத்தை பத்தி மட்டும் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா ஐம்பது வருஷமா இந்த திமிங்கலத்தை இப்படி விட்டுட்டு போறது ரொம்ப ரொம்ப மோசம் தானே. சரி அவங்க ஓடிட்டாங்கன்னு டாக்டருக்கு தெரியுது இல்ல, அப்ப அந்த திமிங்கலத்துக்கிட்ட சொல்ல வேண்டியதானேன்னு கேட்டா சொன்னாராமா. ஆனா எல்லாத்தையுமே சொல்லல. இந்த மாதிரி அவங்க கிராண்ட் லைனை விட்டு போயிட்டாங்க, என்னதான் அவங்க உனக்கு சத்தியம் பண்ணியிருந்தாலும் அவங்களால திரும்பி வர முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு. உடனே அந்த பைரட் குரூப்பை பத்தி அப்படியே யோசிச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி கத்த ஆரம்பிச்சிரும். பாவம் அதுக்கு அவ்வளவு கஷ்டமா போச்சு. ஆனாலுமே அது நம்பிக்கையை விடுற மாதிரியே இல்ல. உடனே அவரு கத்து கத்துன்னு கத்துவாரு, கண்டிப்பா அவனுங்க வரப்போறதுல நீ வெயிட் பண்ணாதன்னு. அதால தாங்க முடியல, விடாம கத்திட்டே இருக்கும். அவருக்கும் புரியுது அதால ஏத்துக்க முடியலன்னு. ஆனா வேற வழியிலேயே அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும். கண்டிப்பா அவங்க வர மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பாரு. உடனே அதோட வாளை வச்சு தண்ணியில ஒரே அடி, மொத்தமா அந்த ஆள் மேல போய் தெரிக்கும். சொன்னா கேளு, அவங்க வரமாட்டாங்கன்னு தொண்டை வெளியே கத்துவாரு. சோ அன்னையில இருந்தே அது ரிவர்ஸ் மவுண்டன் கிட்ட நின்னு கத்திக்கிட்டே இருக்கு. அதனாலதான் நம்ம ஆளுக வரும்போதும் அது கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதோட விட்டா பரவாயில்லையே, அவங்கள நினைச்சு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணியே செவுத்துல முட்டி முட்டி இந்த மாதிரி பாடியை டேமேஜ் பண்ணிடுச்சு. அதுவும் ஏன் முட்டுதுன்னா இந்த மாதிரி முட்டி உடைச்சிட்டா அந்த கல்லுக்கு அந்த பக்கம் இருக்கவங்க எப்படியாச்சும் வந்துருவாங்கல்ல, அதாவது இந்த திமிங்கலத்தோட பைரட்டு என்ன மூளை பாத்தீங்களா? ஆனா ஃபீல் பண்ணி கஷ்டத்துல இத பண்ணுது. இனி வெயிட் பண்ணி என்ன பண்றது? குரோக்கஸும் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டாரு, ஆனா அது கேக்குற மாதிரியே இல்ல. ஆமா இனி வெயிட் பண்ணி என்ன பிரயோஜனம்? அது எல்லாத்தையும் நினைச்சு பயத்திலேயே இருக்கு. இது வந்ததே வெஸ்ட் ப்ளூல இருந்து, இனி இங்க இருந்து அது திரும்பி போறதுங்கிறது வாய்ப்பே இல்லாத காரியம். என்ன பண்றது? அவங்க ஆளுகளோட வந்து இங்கேயே மாட்டிக்கிச்சுங்கிற மாதிரி சொல்லுவாரா அப்படின்னு அதை ஏமாத்தி இருக்கானுங்க. இனிமேட்டு நீங்க மட்டும் அதுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டா அதோட மண்டைய பாரு, அந்த பாறையில முட்டி முட்டி ஏகப்பட்ட தழும்பு, எப்படியே முட்டிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு கட்டத்துல செத்து போயிரும். என்னால அதை சாகிறத பார்க்க முடியாது பாரு. ஏன்னா ஐம்பது வருஷமா இது கூடவே தான் இருக்காரு. என்னதான் இருந்தாலும் பீலிங்ஸ்னு ஒண்ணு இருக்கும்ல. இதெல்லாம் கேட்ட உடனே நம்ம லூஃபி கத்திட்டே ஓடுவான். அதுவும் எப்படி அந்த பாய் மரத்தையே புடிங்கிட்டு ஓடுவான். ஐயோ என்ன பைத்தியம் முத்தி போச்சான்னு பாப்பாங்க. அப்படி ஓடினவன் அந்த மரத்தை வச்சு அதோட மண்டையில ஒரே சொருகு, அப்படியே ரத்தம் தெறிக்கும். நம்மளுக்கு பார்த்துட்டு அட கிறுக்கு பயல நம்ம கப்பலையே உடச்சிட்டானேன்னு சொல்லி முழிச்சுட்டு இருப்பாங்களா. அங்க அந்த திமிங்கலத்தோட மண்டையில சொருகுனதுல அதால வலி தாங்க முடியாம அப்படியே தண்ணியில அங்க அங்கன்னு கத்திக்கிட்டு மேல கீழன்னு குதிச்சிட்டு இருக்குமா. சோ அலையெல்லாம் பயங்கரமா இருக்கும். இவங்க பதறிட்டு இருப்பாங்க, ஐயோ கிறுக்கு பைய கிளப்பி விட்டுட்டானேன்னு. அதை என்ன பண்ணும், கண்ணா பின்னாடி ஜம்ப் அடிச்சு அங்க எங்கன்னு குதிச்சிட்டு கிடக்குமா. இந்த கிராக்ஸ் கத்திட்டு இருப்பாரு, என்னடா பண்ணிட்டு இருக்க பைத்தியக்கார பயலன்னு. ஏன்னா அதை தூக்கி அடிச்சுன்னா அவன் தாங்க மாட்டான்ல. ஆனா நமி சொல்லிடுவா, ஒண்ணு கவலைப்படாதீங்க, அவனை என்னதான் அடிச்சாலும் நசுக்குனாலும் அவனுக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு. அங்க நம்ம பையன் அது கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருப்பான். அதை அடிக்கும், இவன் அடிப்பான், இவன் அடிப்பான், அதை அடிக்கும், எப்படியே மாத்தி மாத்தி வெறித்தனமான சண்டை. என்னதான் இவன் பண்ண ட்ரை பண்றான்னு ஒண்ணுமே புரியல. பார்த்து முழிப்பாங்க. கடைசியில அப்படியே முறைச்சுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருப்பானா. அந்த திமிங்கல வேகமா அட்டாக் பண்ண வரும். டப்புன்னு மேட்ச் ட்ரா, நான் தான் ஸ்ட்ராங்கா இருக்கேன், என்னெல்லாம் உன்னால தோக்கடிக்க முடியாது, இப்போதைக்கு நம்ம சண்டை இங்கேயே ஸ்டாப் பண்ணுவோம், மறுபடியும் நம்ம சண்டை போடுவோம், ரெடியாரு, உன்னோட பட்டிஸ் எல்லாருமே செத்து போயிட்டாங்க, நான் தான் இனிமேட்டு உன்னோட ரைவலா இருக்க போறேன், நம்மள யாரு ஸ்ட்ராங்குன்னு தெரிஞ்சுக்க மறுபடியும் கண்டிப்பா சண்டை போடணும், அதனால ரெடியாரு, நாங்க கிராண்ட் லைனை சுத்திட்டு மறுபடியும் இங்க உன்னை பார்க்க வருவோம், எனக்காண்டி வெயிட் பண்ணுவியா, நம்ம சண்டை போலான்னு சொல்லுவானா. உடனே அது ஃபீல் பண்ணி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம கண்ணீர் தார தாரையா கொட்டி சந்தோஷத்துல அப்படியே காட்டுத்தனமா கத்தும். அதுக்கு மட்டும் இல்ல அம்புட்டு பேத்துக்குமே செம ஹாப்பி. நம்ம பையலும் அப்படியே இழிச்சா மேனிக்கு லுக்கூறதோட நம்ம பையன் அதோட விட மாட்டான். அதோட தலையில அவங்க பைரட் லோகோ இருக்கும்ல, அதை அப்படியே மொத்தமா கவர் ஆகுற மாதிரி ஒட்டிடுவான். என்னன்னா இவங்க வர்ற வரைக்கும் இந்த சிம்பிளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஏன்னா இப்படி சொன்னாதான் அது செவுத்துல மறுபடியும் தலையை போய் இடிக்காது. இதுதான் நமக்குள்ள இருக்க ப்ராமிஸ். என்ன உடனே அதுக்கு செம ஹாப்பி. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்துட்டு அந்த கிராக்கர்ஸ்க்கு செம ஹாப்பி. இனி இவங்க கப்பலை ரெடி பண்ணும்ல, ஏன்னா அப்படி இப்படின்னு கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு, அதை ரெடி பண்ணும்ல. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்க கூட ரெண்டு வியாடான ஆளுங்க இருந்தாங்களே, அதான் வெனஸ்டே ஒன்பதுன்னு, அவங்கள காணோம். அவங்க யாரு என்னன்னு தெரியல, ஆனா ஓடி போயிட்டாங்களேன்னு சுத்தி முத்தி பாப்பா எங்கேயுமே இல்ல. பார்த்தா அவங்க சைட்ல தான் இருப்பாங்க, ஆனா அவங்கள நோட் பண்ணல. இப்ப அவங்களுக்கு காண்ட என்னன்னா அந்த திமிங்கலத்தை போட்டு தள்ளலான்னு நினைச்சாங்க, ஆனா மிஸ் ஆகி போச்சு. இதுக்கப்புறம் இங்க இருந்தா வேஸ்ட். அதனால நடந்த விஷயத்த அப்படியே போய் பாஸ்கெட்ட சொல்லிடலாம்பாங்க. அப்படின்னா இவங்களுக்கு பாஸும் ஒருத்தன் இருக்கான் போல. ஏன்னா இவங்களுக்குன்னு மிஷனுக்கு கொடுத்த டைமை விட இவங்க ரொம்ப நேரம் அதிகமாவே எடுத்துக்கிட்டாங்க. அதுவே இவங்களுக்கு பெரிய பஞ்சாயத்து தான். உடனே போய் இவங்க இன்ஃபார்ம் பண்ணலன்னா இவங்கள துரோகின்னு சொல்லிடுவாங்க. இப்போதைக்கு இவங்க கையில அவங்களோட வெப்பனும் இல்ல, அதனால ஆபீஸ்க்கு போய் தான் எடுக்கணும் பாலா அப்படின்னா ஓகேன்னு சொல்லி அவன் சட்டைக்குள்ள கையை விட்டு என்னத்தையோ தேடி எடுக்க போவான். ஆனா அந்த ஐட்டத்தை காணோம். ஐயோ எங்க போச்சு எங்க போச்சுன்னு பயங்கரமா தேடி சட்டையெல்லாம் கழட்டி உதறுவான். எங்கேயுமே இல்ல.
ஏன்டா என்னாச்சுன்னு கேட்டா ஐயோ அதை நான் தொலைச்சிட்டேன்னு தேம்பி தேம்பி அழுவான். ஆக்சுவலா அவன் தொலைஞ்ச விஷயம் கப்பலா தான் இருக்கும். லூஃபி அது என்ன ஏதுன்னு எடுத்து பார்ப்பான். அதுதான் லாக் ஓசாமா. அட வேற ஒண்ணும் இல்ல, கிராண்ட் லைன்ல நேவிகேஷனுக்காண்டி யூஸ் பண்ற ஒரு பொருள். அதை போய் தொலைச்சிட்டியாடான்னு வெனஸ்டே பச்சை பச்சையா திட்டுவான். இப்ப அது இல்லாம உங்களால டவுனுக்கு போக முடியாது. அது எங்க இருக்கு என்னன்னு பைனாகுலரை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது லூஃபி கையில வச்சிருக்கத பாத்துருவாங்க. அதை எப்படியாச்சும் போய் எடுக்கணும்ல. அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும் போது மேல ஏதோ ஒண்ணு தட்டிட்டு பயங்கரமா ஒண்ணு பறந்து வரும். அதை பார்க்கும் போதே வெனஸ்டேக்கும் ஒன்பதுக்கும் உள்ளுக்குள்ள அள்ளு விடும். அது வேற எதுவும் இல்ல, அந்த பறந்து வருதே ஒரு பறவை, அது பேரு ஃப்ரைடே. மேல உட்கார்ந்து ஒரு எலி தட்டிட்டு வருது இல்ல, அதோட பேரு தேர்ட்டீன். அதை பார்த்தோன்னதான் இவங்க பயந்து நடுங்குவாங்க. நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்றேன், எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க சீக்கிரமா இந்த விஷயத்தை போய் பாஸ்கெட்ட சொல்லிடுறோம்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அது டொக்கு டொக்குன்னு தட்டிட்டு இருந்துச்சுல, அது சும்மா தட்டல, நெருப்பு வர்றதுக்காக. என்னன்னா அந்த பேர்டு வாயில ஏதோ கிஃப்ட் பேக் மாதிரி வச்சிருக்குல்ல, அது ஆக்சுவலா பாம்பு. அது டொக்கு டொக்குன்னு தட்டும் போது தீ வரும்ல, அந்த தீ திரியில பட்டோனே அந்த பாம்பை தூக்கி இவங்க ரெண்டு பேத்து மேலையும் போட்டு போயிருவாங்களா, அது பட்டால்னு வெடிக்கும். அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இங்க நமி என்ன பண்ணுவா, ஜம்முன்னு ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு அவ சாட்டு வரைய ஆரம்பிப்பா. ஏன்னா அவங்க கிராண்ட் லைன்ல இப்ப தானே ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. சரி ரைட் காம்பஸ் எடுத்து வச்சா அது பாட்டுக்கு கண்ட மீனிங் சுத்திட்டு இருக்கும். இங்க நம்ம சஞ்சிக்கு செம ஹாப்பி. ஏன்னா அந்த எலிபென்ட் ப்ளூஃபின் டூனா ஃபிஷ் அவன் சமைக்க போறான். அதே நேரம் உசோப்பு கொலை வெறியில வேலை பார்த்துட்டு இருப்பான். அதான் நம்ம லூஃபி ஷிப்பை டேமேஜ் பண்ணிட்டான்ல, இனிமேட்டு ஏதாச்சும் பண்ணா அவனை தொலைச்சிருவேன்னு கத்திட்டு இருக்கும்போது கொரட்டை விடுற சவுண்டு எல்லாம் நம்ம ஜோரோ தான். ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுறேன் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டியாடான்னு தொண்டை வெளியே கத்திட்டு இருப்பான். இங்க அந்த திமிங்கெல்லாம் மேல கீழேன்னு குதிச்சு ஜாலியா விளையாண்டுட்டு இருக்குமா. லூஃபி கொஞ்ச நேரம் சும்மா கடன்னு கத்திட்டு இருப்பான். அந்த டைம் சஞ்சி, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நான் அந்த ப்ளூஃபின் டூனா ஃபிஷ்ஷை சமைச்சு கொண்டு வந்துட்டேன், இது சாப்பிடுற டைம் வாங்க சாப்பிடலாமா. அதே நேரம் இங்க நமி கவலையில இருப்பா. ஏன்னா அவளோட காம்பஸ் வேலை செய்யல, கண்ட மேனிக்கு சுத்திட்டு இருக்கு. நம்மளும் வந்து பார்த்துட்டு முழிப்பாங்க. ஆமா ஏதோ ஃபேனை மாட்டி விட்ட மாதிரி கண்டபடி சுத்திட்டு இருக்கு. இப்படி எல்லாம் பார்த்துட்டு பதறுவாங்க. ஆனா அவரு பார்த்துட்டு என்னப்பா நீங்க கிராண்ட் லைனை பத்தி கொஞ்சம் கூட தெரியாம வந்திருக்கீங்க போல, கத்துக்குட்டியா இருக்கீங்களேம்மா. ஏன் ஏன் என்ன சொல்றேன்னு கேட்டா அதான் முன்னாடியே சொன்னாரே, இந்த கிராண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் அவங்க காமன் சென்ஸை யூஸ் பண்றதுல வேலையே இல்ல. அதாவது என்ன இவங்க நினைக்கிறாங்களோ அதுக்கு ஏருக்கு மாறாதான் இந்த கிராண்ட் லைனே இருக்கும். அதனாலதான் காம்பஸ் கூட இங்க ஒழுங்கா ஒர்க் ஆகல. அதுக்காக காம்பஸுமா நீ கேட்டா ஆமா. அட வேற ஒண்ணும் இல்ல, இந்த கிராண்ட் லைன்ல இருக்க ஐலாண்ட் எல்லாத்துலயுமே மேக்னெட்டிக் மினரல்ஸ் நிறைய இருக்கும். சோ அப்படி இருக்கும்போது அது கிராண்ட் லைனையே மொத்தமா அப்நார்மலா மாத்துது. அதனாலதான் இங்க அடிக்கிற காத்து, கடல் தண்ணி போற விதம் எல்லாமே கன்சிஸ்டன்டாவும் இவங்க கணிச்ச மாதிரியும் இருக்காது. எப்ப எப்படி மாறும்னு சொல்லவே முடியாது. நேவிகேட்டருக்கெல்லாம் இது ஒரு பெரிய பஞ்சாயத்து தான். அப்படின்னா இவங்க கடல்ல இறங்கி எந்த டைரக்ஷன்ல போறேன்னு தெரியாம போனாங்கன்னா கண்டிப்பா சங்கு தான். இப்படி இவங்க சீரியஸா பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க லூஃபி பைய தின்னுட்டு இருப்பான். இது தெரியாம போச்சேன்னு நமி இங்க முழிச்சிட்டு இருப்பாளா, உசோப்புக்கு அள்ளு விடும். ஏன்னா வழி தெரிஞ்சு போனாலே எவ்வளவு பஞ்சாயத்து பண்ணுவாங்கன்னு நமக்கே தெரியும். தெரியாம போனா என்ன ஆகும்? இவன் வேற திங்கிறாங்கிற பேர்ல லொச்சு லொச்சுன்னு சவுண்ட் போட்டு இருப்பானா, அவளுக்கு காண்டாயி கத்துவா. அட அந்த மீனோட மூக்கு செம டேஸ்ட்டுமா, நீ வேணா தின்னு பாருமா. சரி இப்ப காம்பஸ் இல்லைன்னா என்ன பண்றதுன்னு கேட்டா அதுக்கு தான் லாக் போஸ்ட்னு ஒன்னு யூஸ் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணி தான் இந்த கிராண்ட் லைன்லயே டிராவல் பண்ண முடியும். அதை பத்தி நம்ம ஆளுங்க கேள்விப்பட்டதே இல்ல. ஆக்சுவலா அது ஒரு ஸ்பெஷல் காம்பஸ், அது மேக்னட்டிசத்தை ரெக்கார்ட் பண்ணும். சரி அந்த காம்பஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தா கொஞ்சம் அன்யூஷுவலா தான் இருக்கும், கொஞ்சம் ரவுண்டா இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே இதுவான்னு சொல்லி நம்மால எடுத்து நீட்டுவான். இதே தான் சூப்பரும் பாரு, இது இல்லைன்னா இந்த கிராண்ட் லைன்ல டிராவல் பண்றது இம்பாசிபிள். ஆனா நம்ம ஆளுக்கு இது தானா வந்து கிடைச்சிருக்கு. அந்த டைம் நபி பெரியவர் பேசுறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்லிட்டு லூஃபியோட மூஞ்சில ஒரே குத்து. பின்னே கையில ஒரு காம்பஸ வச்சுக்கிட்டு எதுவுமே சொல்லாம இருந்தால, அதுவும் எப்ப இருந்து வச்சிருக்கான்னு வேற சொல்லவே இல்லை. அதனால இந்த அடி. அதுக்கப்புறம் தான் நம்ம பையன் சொல்லுவான், அந்த ரெண்டு பேரும் வியாடா ஷிப்ல இருந்தாங்கல்ல, அவங்க கிட்ட தான் இது இருந்திருக்கும் போல, எனக்கே தெரியலாமா. சார் ரைட்டு கொண்டான்னு வாங்கி பார்த்தா அது டோட்டலாவே டிஃபரெண்டா தான் இருக்கு. அதுக்கப்புறம் பெரியவர் இன்னும் நிறைய விஷயத்த சொல்லுவாரு. கிராண்ட் லைனுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு, அதுக்கேத்த மாதிரி தான் அந்த லாக் போஸ்ட் ஒர்க் ஆகும். அது என்ன பண்ணுமாமா, ரெண்டு ஐலாண்ட்ல இருக்க மேக்னட்டிசத்தை அப்சர்வ் பண்ணி அதுக்கு எகெயின்ஸ்டா புல் பண்ணும்போது இவங்களால ஈஸியா அடுத்த ஐலாண்டுக்கு ரூட்டை கண்டுபிடிக்க முடியும். அதாவது ஒண்ணுல இருந்து ஒண்ணு, ஒண்ணுல இருந்து ஒண்ணுன்னு தான் போக முடியுமே தவிர இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கெல்லாம் பூந்து பூந்து போக முடியாது. ஆக்சுவலா இந்த ரிவர்ஸ் மவுண்டன்ல இருந்து ஏழு வகையான மேக்னட்டிசம் ப்ரொடியூஸ் ஆகும். அதுல ஏதோ ஒண்ணு இவங்க சூஸ் பண்ணி தான் ஒண்ணுல இருந்து ஒண்ணு, ஒண்ணுல இருந்து ஒண்ணுன்னு அப்படியே மாறி மாறி போகணும். அப்படி போனாதான் அது ஒரே ரூட்டா கொண்டு போகும். பட் எந்த ரூட்டை புடிச்சு போனாலுமே கடைசியா ராஃப்டல்னு ஒரு தீவுல கொண்டு போய் விடும். அதுதான் கிராண்ட் லைனோட கடைசி பாயிண்ட். வரலாற்றுல சொல்லப்படுற king of the pirate Gold Roger அங்கதான் போயிட்டு வந்திருக்கதா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அது ஒரு லெஜெண்டரி ஐலாண்டு அப்படின்னா ஒன் பீஸ் அங்கதானே இருக்கணும். ஆஸ் பர் தியரி படி பார்த்தா அங்கதான் இருக்கணும். ஆனா அங்க போய் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இது வரைக்கும் அந்த இடத்துக்கு யாருமே போனதில்ல. உடனே லூஃபி எல்லாம் அதான் போய் பார்த்தா தெரிஞ்சிருமேமா, பையன் என்ன இவ்வளவு ஆர்வமா இருக்கானேன்னு குராக்கஸே அசந்துருவான். அதுக்கப்புறம் லூஃபி சரி சரி சாப்பிட்டு முடிச்சாச்சு கிளம்பலாமா, எல்லாம் செம காண்டாவாங்க. ஏன்னா அவர் அங்க கதை சொல்லிட்டு இருக்கும் போதே இவங்க தட்டுல இருந்த எல்லா மீனையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டா, அதுவும் ஒண்டி ஆளா. சரி எப்படியோ இவங்களுக்கு தேவையான அந்த லாக் போஸ்ங்கிற காம்பஸ் கிடைச்சிருச்சு, இதை வச்சு எப்படியாச்சும் போயிடலாம். சஞ்சிக்கு என்ன காண்டாவும்னா இந்த ஃபிஷ் அவன் செஞ்சு கொண்டு வந்ததே நமீகாண்டி, மெயினா நமீகாண்டி. ஆனா எல்லாத்தையுமே லூஃபியே தின்னுட்டான்ல, அதனால காண்டாயி அவனை ஒரே மிதி அப்படியே திருச்சடிச்சு போய் விழுவான். அப்படி அவன் போன வேகத்துல என்னாச்சு, நமி கையில மாட்டியிருந்த அந்த லாக் போஸ்ங்கிற காம்பஸ் பட்டால்னு வெடிச்சிருச்சு. அட அது வெறும் கண்ணாடி தானே, இனி விடுவாளா, புடிச்சு பச்சை பச்சையா திட்டி ரெண்டு பேர்த்தையும் ஒரே மிதி தண்ணியில போய் விழுவானுங்க. லூஃபியால நீந்த முடியாதுல்ல, அப்படியே முக்கிக்கிட்டே போவான். சஞ்சி நமி கிட்ட அடி வாங்கிட்டோன்னு சந்தோஷத்துல போவான். இப்ப என்ன பண்றது, கையில லட்டு மாதிரி வச்சிருந்த அந்த லாக் போஸும் போச்சு. அதனால புலம்பி தள்ளிட்டு இருப்பா. கிராக்கஸ் ஒண்ணு கவலைப்படாதீங்க, என்கிட்ட ஒண்ணு இருக்கு நான் தர்றேன் பாரு. ஏன்னா லாப்போனுக்காண்டி ஹெல்ப் பண்ணிருக்காங்கல்ல, இந்த ஒரு சின்ன ஹெல்ப்ப கூட பண்ணாட்டி எப்படி. அப்ப அந்த லாப்போனு நம்ம லூஃபி சஞ்சி அப்புறம் அந்த ரெண்டு பேர்த்தையும் தூக்கி வெளியில போடும். மாத்தி மாத்தி நீங்களா நீங்களான்னு லுக் விட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அந்த சஞ்சி வெனஸ்டேக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுவான். இதுல உங்களை மீட் பண்ணதுல சந்தோஷம்னு சொல்லி அப்படியே பேசிக்கிட்டே போவானா. அப்ப அந்த ஒன்பது பைய கூப்பிட்டு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கம்மா, என்ன திமிரா கேக்குறான்னு பார்த்தா கால்ல விழுந்துருவாங்க. என்னன்னா அவங்களோட விஸ்கி பீக்குங்கிற ஐலாண்டுக்கு உங்களை கூட்டு போகணுமாமா. பேரே வினோதமா தான் இருக்கு. சரி உங்க கப்பலுக்கு என்னாச்சுன்னு கேட்டா அது வெடிச்சிருச்சும்பாங்க. நமி என்ன சொல்லுவா, திமிங்கலத்தையே கொல்ல வந்துட்டு இப்ப இவங்க கிட்டயே வந்து ஹெல்ப்ப கேட்டா இது சம்பந்தம் இல்லாம இல்லையா, முதல்ல யார் நீன்னு கேட்டா அந்த ஒன்பது தான் ஐலாண்டோட கிங்காமா. உடனே நமி காண்டாயவன் மூஞ்ச புடிச்சு இழுத்து பொய் பேசுற, என்கிட்டயே பொய் பேசுறியா, வாயை கிழிச்சிருவேன்பா. ஐயோ அதெல்லாம் உண்மைதான், நாங்க எப்படியாச்சும் எங்க டவுனுக்கு போயே ஆகணும் அப்படி இப்படின்னு புலம்புவாங்க. என்னன்னா உங்க கம்பெனியோட மோட்டோவே மிஸ்ட்ரி தான், அதாவது நம்ம சேனல் தான். ஐ மீன் அந்த பேர்ல வருதுன்னு சொன்னேன், காண்டாகாதீங்க. ஆக்சுவலா இவங்க விஷயம் எல்லாம் ரொம்ப சீக்கிரட்டாமா அதை வெளியே சொல்ல முடியாதான், எப்படியாச்சும் போயாகணும் அப்படி இப்படின்னு கெஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி அவங்க கெஞ்சறத பார்த்துட்டு பாவம் நம்ம ஆளுகளுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அந்த குரோக்கஸ் பார்த்துட்டு இதுங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆளுங்க, நேர்மைன்னு ஒண்ணு இவங்க கிட்ட கிடையவே கிடையாதுன்னு பாரு. அந்த டைம் நமி உங்களோட லாக் போஸ்ட் உடஞ்சு போச்சு, நாங்க தெரியாம உடச்சிட்டோம், இப்பவும் எங்க கூட வரீங்களான்னு கேட்ட உடனே எது உடைச்சிட்டீங்களா, அது எங்களோடதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே வண்ட வண்டையா திட்டுவாங்க. ஏன்னா அது இல்லாம எல்லாம் கிராண்ட் லைன்ல எங்கேயுமே போக முடியாது, இப்படி பண்ணிட்டியேன்னு பச்சை பச்சையா திட்டின உடனே அப்படியா, ஆனா குரோக்கஸ் கிட்ட இதே மாதிரி இன்னொன்னு இருக்காமா, அதை வேற எங்களுக்கு தர்றேன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொன்ன உடனேயே அம்மா தாயே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கம்மான்னு காலைல வந்து வாங்கி அந்த ஒன்பதுக்கு காண்டாவும் இப்படி நம்மள கெஞ்ச விட்டு ஏமாத்திட்டு இருக்காங்களேன்னு நம்ம லூஃபி சொல்லிடுவான், ஒண்ணு கவலைப்படாதீங்க நம்ம விஸ்கி பீக் ஐலாண்டுக்கு போலாம் பானா. உடனே உங்களுக்கு செம ஷாக்கு, என்ன ஓகே சொல்லிட்டான்னு. ஆனா நம்ம ஆளுங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா தெரியாத ஆளுங்க கூட தெரியாத தீவுக்கு போய் ஏன் தேவையில்லாம பஞ்சாயத்துல மாட்டணும். லூஃபி இதெல்லாம் சின்ன மேட்ரு, ஒண்ணு பஞ்சாயத்து இல்லாம. இப்ப என்னன்னா இவங்க இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல தான் ரூட்டை கரெக்டா சூஸ் பண்ணும், அதனால பாத்து போங்க பாரு. லூஃபி கேஷுவலா சொல்லிடுவான், இன் கேஸ் போற வழி சரியில்லைன்னா மறுபடியும் ரிட்டர்ன் வந்து போக போறோம், ஒன்னு பஞ்சாயத்து இல்லாம. என்ன இவன் இவ்வளவு கூலா இருக்கான்னு அவனே ஷாக் ஆயிருவான். அதுக்கப்புறம் அந்த திமிங்கலத்துக்கிட்ட திருப்பி மீட் பண்ண வருவேன்னு சொல்லியிருந்தான்ல, அதை பத்தி பேசிட்டு இருப்பானா. யார் இவன் என்ன லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கானேன்னு அவங்க ரெண்டு பேரும் கேட்பாங்க. உடனே நம்மாலு நான் தான் கிங் ஆஃப் the pirate ஆக போறவன் அப்படின்னு கெத்தா சொன்னோன்னே எல்லாம் ஷாக் ஆவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் கேவலமா சிரிப்பாங்க, முட்டா பைய பைரட்டுன்னு. அப்படியே கட் பண்ண அடுத்த நாள் விடியுது. இப்பதான் கரெக்டா இவங்க டைரக்ஷன் எடுத்துட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆவாங்க. அந்த லாக் போஸ்ட் ஒரு சைடு டைரக்ஷனை மட்டும் கரெக்டா காட்டும், அதுதான் விஸ்கி பீக் ஐலாண்டு. சரி ரைட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு லூஃபி அந்த வயசானவருக்கும் நம்ம லாப்போன் திமிங்கலத்துக்கும் பை பை சொல்லிட்டு ஃபுல் ஸ்பீட்ல கப்பல் எடுக்கடான்னு சொல்லுவான். அத்தனை பேரும் ஆர்வமா கிளம்புறாங்க. அவங்கள மீட் பண்ணதுல இந்த பெரியவருக்கு தான் செம ஹாப்பி. அப்ப இந்த கிள பையன் நம்ம ஆளுல பார்த்து, எனக்கு தெரிஞ்சு நம்ம ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்க பைரட்ஸ் இவங்க தான். அதுலயும் அந்த லூஃபி பையன் ரொம்ப வித்தியாசமானவன், அவனுக்குள்ள ஒண்ணு இருக்கு இருக்கு கரெக்டா கோல்டு ராஜர்ன்னு சும்மா டெரரா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.